வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு திருவிழா விருந்து நம்ம தீனான நம்ம அந்தோனியார் திருவிழாவுக்கு வந்திருக்காங்க. என்னென்ன அந்தோனியாரை பார்க்க வந்திருக்கீங்க கேட்டா, இல்லை எங்களை பார்த்து இந்த கறி சோறு சாப்பிடுன்னு சொல்லி வந்தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இருக்குல்ல. அந்தோனியார் பார்க்க தான் வந்தாங்க.
அந்தோனியாரையும் பார்க்க வந்தாங்க, அந்தோனியும் பார்க்க வந்தாங்க.
சுமித்ரா கையால வந்துக்கிட்டு சாப்பிடுன்றக்காண்டி வெறித்தனமா ரெடி ஆயிருக்காங்க. மேடம், என்னென்ன சமைச்சிருக்கீங்க சுமி மேடம்?
எல்லாருக்கும் கறி போட்டு
ஃபுல்லாவே மட்டன் தான்.
மட்டன் கிரேவி இந்த இருக்கு.
அது என்னென்ன சமைச்சிருக்கோம்?
அந்த இது வந்து மட்டன் கிரேவி முடிஞ்சு போச்சு. வர பிந்திட்டு பிள்ளையெல்லாம் சாப்பிட்டா இப்போ அவங்களுக்கு இருந்ததை எடுத்து வச்சு.
நாங்க தான் கடைசியா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க கறி குழம்பா?
கூனி குழம்பா?
கறி குழம்பு, கூனி குழம்பா?
மட்டன் கறி. மட்டன் வாங்கி கொடுத்ததுல அவர் தான். ஏன்னா தெரியாத மாதிரி நடிச்சுக்கிறது வீடியோவுக்கு.
அப்பதான் வீடியோ சுவாரஸ்யமா இருக்கும்.
சுவாரஸ்யமா இருக்குன்னா.
ஐயா ஆண்டவர், ரெண்டு பேரும் பேசுறதுக்கு தான் எனக்கு மயக்கம் வருது.
எவ்வளவு நேரம் பொறுமையா இருக்கிறத நீங்க போட்டு பிணைஞ்சுக்கிட்டே இருக்கீங்க.
இந்த பாருங்க மட்டன்.
மட்டனா?
ம், மட்டன் என்னம்மா தமிழ்ல?
ஆட்டுக்கறி.
தமிழ் தமிழ்லயே அது மட்டன் தானே.
தமிழ்ல கறி.
தமிழ்லயே மட்டன் தானா? யாரா சொன்னா? மட்டன்னா இங்கிலீஷ்லடா, தமிழ்ல ஆட்டுக்கறி.
ஆட்டுக்கறி.
ஆட்டுக்கறி இல்ல, கறி.
அதே மாதிரி சிக்கன் வந்து இங்கிலீஷ்ல, தமிழ்ல கோழிக்கறி.
கோழிக்கறி இல்ல, மாட்டுக்கறி.
கரெக்ட் தானே? இல்ல தப்பா?
நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்.
இல்லைன்னா நான் பாட்டுக்கு தப்பா சொல்லி கமெண்ட்ல தப்பு நமக்கு சில பேர் புரிய வைப்பாங்க, சில பேர் தப்பா பேசுவாங்க.
அம்மா, இவ என்னங்க? இவ என்னங்கம்மா?
அதோட இந்த படிக்கிறது.
ஐயா என்னங்க?
இந்த உலகத்துல எல்லாரும் கரெக்ட் கிடையாது, எல்லாரும் தப்பும் கிடையாது.
மீனை பத்தி தான் தெரியும் பார்த்தா கறியை பத்தியும் தெரியுது. நல்லா இளம் ஆட்டுக்கறியா வாங்கிட்டு வந்திருக்கான். நல்லா சூப்பரா கடாக்கறியா?
கடாக்கறி. என்ன கொட்டை கிடந்துச்சு.
கத்தி அந்த
கொட்டை கிடந்துச்சா? அடப்பாவி, இல்லை எதை கவனிக்கிறே.
ஏ கறி நான் தான் வெட்டினேன். எல்லா கறியும் வெட்டி எடுக்கும்போது இது என்னது அப்படின்னு சொல்லி நான் பெரியப்பாட்ட கேட்டேன். பெரியப்பா சொன்னாங்க.
ஆட்டு கொட்டைமா.
சூப்பரா சொல்றது. இது என்னது? ஆஹா. ம், கறியாடா. இந்தா.
அவங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க. அவங்க சாப்பிட்ட மிச்சத்தை தான் நீங்க சாப்பிடுறீங்க.
இந்த இந்த எலும்பு உரியன்மா. உரி.
கொன்று எங்க
இந்தா. என்னென்ன சாப்பாடு எப்படி இருக்கு சொல்லுங்கண்ணா.
கேள்வி கேட்கும்போது ரிசல்ட் என்னன்னு தெரியும். இருந்தாலும் நம்ம கேள்வி கேட்கிற நம்ம கடமை. என்னண்ணே சாப்பாடு எப்படி இருக்குண்ணே?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. நல்லா நல்லா இல்லைன்னா சோத்தா போயிடுவாங்க, கவனமாக இருக்குன்னு. சூப்பராக இருக்கு திருவிழா சோறு. நம்ம mookkaiyurக்கு வந்து திருவிழா சாப்பாடு சாப்பிட்றோம், ரொம்ப சந்தோஷம். நம்ம பூர்வீக கிராமம். இங்கே வந்து நம்ம திருவிழா, அந்தோனியார் திருவிழா சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு.
மெயினாக வந்து இந்த வருஷத்தில் எங்கள் ஊரில் தேர் இழுத்தாங்க. முதல் முதல்ல mookkaiyurல தேர் இழுத்தாங்க. அந்த திருவிழா ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அந்த பிரம்மாண்ட திருவிழாவுக்கு தீனாண்ண குடும்பத்தோடு அழைச்சேன். தலைவர் எப்பவுமே நான் சிங்கிளாக தான் போவேன்னு சொல்லிட்டு சிங்கிளாகவே வந்துட்டாப்ல.
சிங்கம் சிங்களா தான் வரும்னு சொன்ன மாதிரி.
ம். நம்ம குடும்ப குட்டியெல்லாம் வர்றவங்கலாம் சிங்கம்.
இதுதான் கொட்டை.
அதான்.
அட பாவியெல்லாம், கடைசியில் கொட்டை எனக்கு வந்துட்டுடா.
இங்கே சைனா போரு.
இந்த ஆட்டு கொட்டை. ஆளு பாதி, ஆளு பாதி. ஆட்டு கொட்டைக்கு சண்டைடா.
இங்க இருக்கு மாமா இவியல்.
ஆட்டு கொட்டைக்கு சண்டைடா.
கொட்டை.
கொட்டைக்குள் முட்டை.
சும்மா இரு.
இங்க பாரு.
முட்டைக்குள் கொட்டை.
அம்மா, இந்த சாப்பிடு.
நீ சாப்பிடு, எனக்கு வேணாம்ப்பா.
அதாவது டேய்,
கொட்டை
விடு, அதை ஒரு பேச்சு.
டெய்லி சமைச்சு சாப்பிட்டாலும் இந்த திருவிழாவில் எல்லாரும் நம்ம யாராவது ஒரு கெஸ்ட் வர வச்சு எல்லாரும் ஒண்ணா சாப்பிட்ற ஒரு சுகம் இருக்கு பத்தியலா?
கொட்டை இந்த கேரளா இங்க.
சாப்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா சொல்லுங்க,
உங்களுக்கு யாருக்காவது இந்த திருவிழாவில் சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது திருவிழா சாப்பாடு?
ஏற்கனவே சந்தோஷம் தான்.
திருவிழாவில் நண்பர் வீட்டில் சாப்பிட்ட அனுபவம் இருக்கா? ஏன்னா திருவிழாவுக்கு சொந்த ஊரில் திருவிழானா வெளியூரில் உள்ள நண்பர்கள் எங்கள் ஊரில் திருவிழா வாங்க சாப்பிட வாங்கன்னு அழைப்பாங்க.
நிச்சயமா.
அப்படி நீங்கள் யாராவது உங்கள் நண்பர் வீட்டில் திருவிழா சாப்பாடு கறி விருந்து சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், அது எப்படி இருக்கும் அப்படின்னு.
திருவிழாவில் வந்துக்கிட்டு திருவிழா சமையல் அப்படின்னா எத்தனை கிலோ கறி வாங்கன்னு நம்ம முடிவெடுப்போம். திருவிழான்றைக்கு தான் எதையுமே யோசிக்க மாட்டோம். ஏன்னா ஒரு 2 கறி திங்கிற இடத்துல 5 கறி திங்கிறது திருவிழாவோட தான். மற்ற நாள் ஒரு கறிக்கு இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் முடிஞ்சிருமோன்னு. ஆனால் திருவிழாவோட அப்படி கிடையாது. என்னடா முடிஞ்சிட்டு
உருளைக்கிழங்கு.
தூக்கி தின்னுட்டா அது பிரச்சனை இல்லை.
தண்ணிங்க.
பூனையிலேருந்து பானை வேற வெயிட்டிங் இருக்கு பின்னாடி.
பூனை வெயிட் பண்ணுது. நீ
நானே கடைசி மூணு எண்டும் போட்டு முடிங்க.
சீனாண்ணா, ஆட்டுக்கறி உங்கள் ஊரில் எவ்வளோண்ணே?
900 ரூபா.
கிலோவா? ஆமாக்கா.
நம்ம ஊரில் 800 ரூபாவா?
அம்மா என்னை பார்த்து நீ ஓடி வந்துட்டு
இங்கே 800 ரூபா.
ஆமா, எங்க ஊர்ல ஆட்டுக்குடல் நான் 300 ரூபாய்க்கு வாங்கிடுவோம். நீங்க வாங்குங்க போய் உங்க ஊர்ல
உங்கள் ஊரில் இங்கே கம்மி தான்.
உங்கள் ஊரில் 900 ரூபாமா ரேட்டு சொல்கிறாங்க.
ஆட்டுக்குடல்.
எதா இருக்கு?
அதான்.
எனக்கு உருளைக்கிழங்கு தாங்க.
உருளைக்கிழங்கம்மா. என் சோத்துக்கு பிள்ளைகளுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து கொடுத்துருக்கலாம் போல இருக்கு.
1800 ரூபாண்ணே 2.5 கிலோ கறி.
ஒன்னு ஒன்னு அம்மா தின்னுட்டு
அப்போனா 900 ரூபா தானே விழுந்திருக்கு.
2.5 கிலோ,
எனக்கு விட்டு இருக்கலாம்ல.
2 கிலோ 1800 ரூபாவா? அப்போ பரவாயில்லையே.
2.25 கிலோ
கறியானா நிறைய இருந்துச்சு. பரவாயில்ல.
800 ரூபா என்ன?
ஏன் நான் கொடுத்தா மட்டும் அதை தட்டி விடல பூனா.
உண்மையிலேயே ஒரு சூப்பரான கறி விருந்து, அழகான ஒரு சாப்பாடு.
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க.
ஏன் மறுபடியும் கேட்டேன்.
கடைசியாக கிளைமேக்ஸாக நாங்கள் வந்து தீனாண்ணன் எல்லாருமே போய் ஒரு இடத்துல போய் நல்லா நொங்கு பதினி எல்லாத்தையும் குடிச்சிட்டு கிளைமேக்ஸில் தீனாண்ணை கூப்பிட்டு சாப்பிட வந்திருக்கோம்.
சீ கொட்டை. அம்மாக்கு
இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன மிஸ்ஸிங்னா வாழலை மிஸ்ஸிங்கு.
அம்மா கொட்டை
நம்ம ஏரியாவில் வாழலை அவ்வளோவா கிடைக்காது, அதனால வந்து அதுக்கு மட்டும் மிஸ்ஸிங்.
புது வீட்டுல தான் நம்ம போய் 5-6 வாழை மரத்தை நட்டோம்.
வாழை மரத்தை நட்டணும்.
அடுத்து நான் வரும்போது வாழையில கொண்டு வரேன்.
கொட்டை எடுத்துக்கோங்க.
மரம் ஊர்ல இருக்கு, கொண்டு வரேன்.
சாப்பிட்றதுக்காண்டி வாழை கொண்டு வரீங்களா?
அடுத்து வரும்போது இந்த செந்தில் ஒரு வாழையில கொண்டு வருவாங்க. அதே மாதிரி
சாப்பிட்டு சாப்பிட்டு
கம்மி போட ரெண்டு போய். பாய் பாய் சொல்லுங்க.
டாடா பாபாய்.
யார் யார் திருவிழாவோட இந்த மாதிரி கூட்டா ஃப்ரெண்ட்ஸா ஒன்னா குடும்பமா ஒன்னா சமைச்சு
யார் யாரெல்லாம் திருவிழாவோடய வீட்டுல இருக்க பொண்டாட்டியை சமைக்க வச்சு சாவடிப்பீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பவும் ரெஸ்ட்ல இதுக்கு ஒரு
சாப்பிட முடியல.
இதுக்கு மேலே கிளிக்க ஆரம்பிச்சிருவா. வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.
டாடா.